Audio Jungle.
Hi, welcome to our academy. நம்ம லாஸ்ட் பார்ட்டில் வந்து எமர்ஜென்சி ப்ரொவிஷன்ஸில், அதாவது அவசர கால சட்டத்தை வந்து பார்த்துருப்போம். அதை பார்க்கலாம், கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரோம், அதை வந்து பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி நேஷனல் எமர்ஜென்சி, ஸ்டேட் எமர்ஜென்சி, அப்புறம் ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி, அதாவது மாநில அவசர நிலை, மத்திய அவசர நிலை, அப்புறம் பொருளாதார அவசர நிலை அப்படின்னு சொல்லிட்டு மூணாக பார்த்தோம்ல. அது மீதி என்னென்ன மிஸ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நேஷனல் எமர்ஜென்சி. இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் நேஷனல் எமர்ஜென்சி, அதாவது தேசிய அவசர நிலை வந்து மூணு முறை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் ஒரு முறை, அப்புறம் நைன்டீன் செவன்ட்டி ஒனில் ஒரு முறை, அப்புறம் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல ஒரு முறை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. மூணு முறை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது என்ன நைன்டீன் சிக்ஸ்டி டூ எப்போ பண்ணாங்கன்னா, சைனா நம்ம மேலே வார் வந்தப்போ சைனா வந்து அசாம்ன்ற ஒரு ஸ்டேட்டில் அசாமோட சில பகுதிகளை வந்து ஆக்கிரமிப்பு பண்ண ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. அதுலேருந்து மீட்டு மீட்டு வர்றதுக்காக நைன்டீன் சிக்ஸ்டி டூவில் வந்து சைனா மேலே போர் தொடுத்தோம். அவங்க தான் ஃபஸ்ட் வந்தாங்க. நம்ம அதுக்கு பதில் அடி கொடுக்கறதுக்காக ஸ்டார்ட் பண்ணது நைன்டீன் சிக்ஸ்டி டூவில். இது எது வரைக்கும் போச்சு இந்த போர் அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் சிக்ஸ்டி எயிட் வரைக்கும் இந்த வாரம் வந்து நீடிச்சு இந்த எமர்ஜென்சி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் நைன்டீன் செவன்ட்டி ஒனில் வந்து பங்களாதேஷுக்காக லிபரேஷன் ஆஃப் பங்களாதேஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. பங்களாதேஷுக்கு நம்ம சுதந்திரம் வழங்குறதுக்காக நம்ம ஹெல்ப் பண்ணோம். அதனால வந்து பாகிஸ்தான் வந்து நம்ம மேலே வார வார வந்தாங்க. இது இந்த எமர்ஜென்சி வந்து எது வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் செவன்ட்டி செவன் இந்த பீரியட் வரைக்கும் இருந்துச்சு. சேம் இதே ஒரு எமர்ஜென்சி இருக்கும்போதே நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல வந்து இந்திரா காந்தி அவங்க வந்து ஒரு எமர்ஜென்சி நம்ம மேலே டிக்ளேர் பண்ணாங்க. ஏன்னா இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ், அதாவது உள்நாட்டு இடையூறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல, அதனால வந்து மறுபடியும் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல வந்து எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணாங்க. இது எது வரைக்கும் இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா சேம் நைன்டீன் செவன்ட்டி செவன் வரைக்கும் இருந்துச்சு. இந்த உள்நாட்டு இடையூறு அப்படின்ற வேர்டை வந்து எதுவுமே பர்ஃபெக்ட் டெஃபினேஷன் இல்லை. அதனால என்ன பண்ணாங்க, forty fourth amendment nineteen seventy eight இந்த டைம் பீரியட்ல என்ன பண்ணாங்கன்னா இந்த உள்நாட்டு இடையூறுன்னு இருக்குல்ல, இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் வந்து ஆர்ம்டு ரெபிலியனாக மாத்துறாங்க. அதாவது ஆயுத புரட்சி, ஆயுதம் தாங்கிய புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு மாத்துறாங்க. Forty fourth amendment nineteen seventy எயிட்ல இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ், உள்நாட்டு இடையூறுன்றதை ஆர்ம்டு ரெபிலியன், ஆயுதம் தாங்கிய புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு மாத்துறாங்க. இது நேஷனல் எமர்ஜென்சி பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் நம்ம லாஸ்ட் அடுத்து பார்க்க போறது வந்து ஸ்டேட் எமர்ஜென்சி, அதாவது மாநில அவசர நிலை. ஓகேவா? முதல் முதல்ல இந்த ஸ்டேட் எமர்ஜென்சி எந்த ஸ்டேட்ல எடுத்துன்னு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாப்ல. ஃபர்ஸ்ட் எங்க எடுத்துன்னு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாப். எப்போ எடுத்துன்னு வந்தாங்க? நைன்டீன் ஃபிஃப்டி ஒன் டைம் பீரியட்ல எடுத்துன்னு வந்தாங்க. அதிகமாக எந்த ஸ்டேட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா Kerala. More number of times, அதாவது அதிக அளவில்.
அதிக அளவு ஒரு மாநிலத்தில் ஸ்டேட் எமர்ஜென்சி இம்ப்ளிமெண்ட் பண்ணது எங்க எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா கேரளாவில் பண்ணியிருக்காங்க. சரி, தமிழ்நாட்டில் எத்தனை முறை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நாலு முறை பண்ணியிருக்காங்க. எப்பப்போ அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில், நைன்டீன் எயிட்டியில், நைன்டீன் எயிட்டி எயிட்டில், நைன்டீன் நைன்டி ஒன் இந்த நா நாலு டைம் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஸ்டேட் எமர்ஜென்சி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் லாஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி, பொருளாதார நெருக்கடி நிலை. ஓகேவா? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது இது வரைக்கும் ஒரு முறை கூட ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி வந்ததே இல்லை. ஓகேவா? இப்போ கரண்ட்டில் கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த கண்ட்ரியில் வந்து ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீலங்காவில் வந்து ஃபினான்ஷியல் எமர்ஜென்சி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. Thank you.